அனைவருக்கும் வணக்கம். ரோட் பேஸில் நீங்கள் ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்களா? அதுவும் konganapuram, சங்ககிரி, எடப்பாடி சரௌண்டிங்கில் ஒரு மத்தியில் ஒரு அற்புதமான ஒரு லேஅவுட் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பிளாட்டு போட அற்புதமான ஒரு இடங்க. கிட்டத்தட்ட இதில் ஒரு மூணு ஏக்கரா இருக்குது. ஏக்கரா ரேட் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் சொல்கிறாங்க இப்போதைக்கு. இந்த இடத்துல இந்த இயரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாலுமே குறைஞ்ச விலையில் வாங்கலாம். இதே அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இந்த இடத்துல இடம் வாங்கவும் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மொத்தமாக பல்க் பண்ண பல்காக பர்ச்சேஸ் பண்ணக்குள்ள இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. நீங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்டே மேக்ஸிமம் ஒரு ஏக்கரா ரேட் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படி ஒரு ஐடியா உங்களுக்கு இருந்ததுன்னா இந்த இடத்துல முதலீடு பண்ணி வைங்க. உங்கள் பணம் ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். இது போன்ற ப்ராப்பர்ட்டிகள் உங்களுடைய சொந்த இடத்த நம்ம சேனல் மூலயமா விற்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாலுமே நம்ம சேனலில் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக நம்ம உங்கள் உங்களுடைய இடத்த ப்ரொமோட் பண்ணி நம்ம விற்று கொடுக்கலாம். Nine three six three nine three one four zero six call பண்ணுங்கள். மறக்காமல் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே தொடர்பில் இருங்க. நம்ம சேனலில் இது மாதிரி உங்கள் புது புது இடங்கள் உங்களுக்கு தினம் தினம் கொண்டு வந்து சேர்த்துட்ருப்போம். அதே மாதிரி நம்ம சேனல் மூலியமாக விற்பனையும் எளிதாக நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். இப்போ அடிக்கடி முக்கியமாக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமாக அக்ரி லேண்டு பிளாட்டுகள் இப்படி நம்ம ரீசேல் பிளாட்டுகள் அனைத்தையுமே நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். சொந்த ப்ராப்பர்ட்டியாக இருக்கணும். முழு இன்னொரு டைம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சொந்த ப்ராப்பர்ட்டி உங்கள் இடமா இருந்ததுன்னா மட்டும் கண்டிப்பாலுமே கால் பண்ணி நம்ம சேனல் மூலிமா உங்கள் வீடியோவை ப்ரொமோட் பண்ணலாம். அற்புதமான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு காத்துட்ருக்கு. உடனே கால் பண்ணுங்கள். Nine three six three nine three one four zero six. நன்றி, வணக்கம்.